SuperStarRajinikanth உடல் நலக்குறைவால ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காருன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். News paper, news channel, social மீடியான்னு சொல்லி எல்லாத்துலயும் நம்ம வந்து பார்த்திருப்போம். ஸோ நம்ம சைட்ல இருந்து தளபதி விஜய் அவர்கள் நேர்ல போய் SuperStarRajinikanth உடல் நல விசாரிச்சிருக்காருன்னு வந்து சொல்லலாம். என்னதான் நடந்ததுன்னு டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி உங்க யூடியூப் சேனலா இருக்கட்டும், உங்க ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், இல்ல உங்க ஜாப் ரிலேட்டட் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை ப்ரமோட் பண்ணோம் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபார் the details அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ரஜினிகாந்துக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசு ஆச்சு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹார்ட் அட்டாக், அந்த ஹார்ட்ல ஒரு இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆயிருக்கதா சொல்லி ஒரு நியூஸஸ் வந்து பரவிட்டு இருக்குன்னே வந்து சொல்லலாம். அதுக்கு தளபதி பாத்தீங்க அப்படின்னா நேர்ல போய் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி உடல் நல்லா விசாரிச்சிருக்காரு. அந்த ஒரு நியூஸ் பாத்தீங்க அப்படின்னா பரபரப்பா பாத்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியால வந்து பறந்துட்டு இருக்குன்னு தான் வந்து சொல்லணும். இந்த ஒரு நியூஸ் எத்தனை பேர் வந்து கேள்விப்பட்டீங்க? அது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார் ஒரு நடிகனா இருந்து பாத்தீங்க அப்படின்னா இன்ன வரை ஒரு ஹீரோ வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு இதுன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம சைடு தளபதியே போய் வந்து நேர்ல வந்து பாத்திருக்காரு. அந்த ஒரு நியூஸ் வந்து செம்ம ஒரு ட்ரெண்டிங்ல வந்து போயிட்டு இருக்கு. இதை பாத்தீங்க அப்படின்னா Thalaivar ஃபேன்ஸா இருக்கட்டும், தளபதி ஃபேன்ஸா இருக்கட்டும், தலை ஃபேன்ஸா இருக்கட்டும், ஏன் மக்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆச்சரியமா வந்து பாக்குறாங்க, ஆச்சரியமா வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா தளபதிக்கும் தலைவருக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட இஷ்யூ அப்படி இப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இவர் மேல அவருக்கு பொறாம, அவருக்கு மேல இவருக்கு பொறாமன்னு சொல்லி இல்லாத கதையை வந்து இந்த ஒரு சோசியல் மீடியால இருக்கட்டும், நியூஸ் சேனல்ல இருக்கட்டும் சொல்லி பத்த வச்சுக்கிட்டு தான் வந்து இருந்தாங்க. இப்போ வந்து தளபதி வந்து அதெல்லாம் கிடையாதுப்பா, எல்லாமே வந்து பொய் அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா நேர்ல போய் வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம லியோ ஆடியோ லான்ச்லேயே வந்து சொல்லிட்டாரு, காக்கா கழுகு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஸ்டோரிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு முற்றுப்புள்ளியுமே வந்து வச்சிருந்தாரு. ஸோ அவங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லை. நம்ம தான் பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒண்ணு வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கோம்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஸோ ரஜினிகாந்த் வந்து நல்லபடியா வந்து வீடு திரும்பிட்டாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்க.